அனைவருக்கும் மகிழ்ச்சி வணக்கம். இன்னைக்கு சார் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து வந்திருக்காரு. அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா ரிதன்யன் ஜெகநாதன், அவங்களுக்கு வந்து 20வது பிறந்தநாள். அவங்க பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைக்கி நமக்கு மதிய உணவு அவங்க தான் இலவசமாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களும் அவங்க குடும்பமும் எல்லா செல்வ வளமும் பெற்று நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஆண்டவங்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சரிங்களா? அனைவரும் மென்மையாக கண்களை மூடிக்கொள்ளுங்கள். அனைவருக்கும் மகிழ்ச்சி கருணை இல்லத்தின் மதிய வணக்கம். இன்று ரிதன்யன் ஜெகநாதன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நமக்கு மதிய வேளை உணவிற்கு உதவி செய்த அன்புள்ளம் திரு ஜெகநாதன், திருமதி கிரிஜா, ஸ்ரீநிக்கில் அவர்களுக்கும் அவர் அன்பு குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினருக்கும் நண்பர் அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழ்வாங்கு வாழ நாங்கள் அனைவரும் ஆண்டவனை மனதார பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளர்க வளர்ந்தோங்குக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அம்மா பிறந்தநாள் பாட்டு பாடுங்கம்மா.
நீண்ட நீண்ட காலம், நீண்டு வாழ வேண்டும், வானம் தொடும் தூரம்,
நீண்ட நீண்ட காலம் நீண்டு வாழ வேண்டும். வானம் தொடும் தூரம் வளர்ந்து வாழ வேண்டும்.
வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்,
அன்பு வேண்டும், அறிவு வேண்டும்,
பண்பு வேண்டும், பணிவு வேண்டும்,
பண்பு வேண்டும், பணிவு வேண்டும்.
எட்டு திக்கும் புகழ வேண்டும்,
எட்டு திக்கும் புகழ வேண்டும். எடுத்துக்காட்டை
உலகம் பார்த்த
நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழன்னை தாலாட்டை நான் சொல்வேன். வாழ்த்துகிறோம், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.